வக்பு வாரியம் தலையில் இடியை இறக்கிய நீதிமன்றம், தலையில் கைவைத்த திமுக, மொத்தமாக மாறிய களம். புதிய வக்பு வாரிய சட்டத்திருத்த மசோதா India முழுவதும் நடைமுறைக்கு வந்துள்ளது. வக்பு வாரியத்தை வெளிப்படைத்தன்மை கொண்டதாக மாற்றுவதே இந்த சட்ட திருத்தத்தின் நோக்கம். வக்ஃபு என்பது அரேபிய சொல்லாகும். ஆங்கிலத்தில் இதற்கு டு ஹோல்டு என்று அர்த்தம். வக்ஃபு என்றால் இஸ்லாமிய நல அமைப்புகளுக்காகவே இருக்கக்கூடிய சொத்துக்கள் என அர்த்தமா. வக்ஃபு வாரியத்திற்கு உட்பட்ட சொத்துக்களை இஸ்லாமிய நலன் அல்லாமல் மற்றவற்றிற்கு பயன்படுத்துவதோ அல்லது அதனை விற்பனை செய்வதோ தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு முறை வக்ஃபு வாரியத்திற்கு என தங்களுடைய சொத்துக்களை வழங்கிவிட்டால் அது அல்லாவிற்கு வழங்கியதாக அர்த்தமா. எனவே மீண்டும் அந்த சொத்தினை யாராலும் வாங்க முடியாது. ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் நிலங்களை சொந்தமாக வைத்திருக்கும் ஒரு அமைப்பு வக்ஃபு வாரியம்தான். பல்வேறு மாநிலங்களிலும் வக்ஃபு வாரியத்திற்கு உட்பட்ட சொத்துக்கள் மீது பல்வேறு பிரச்சனைகளும் நிலவுகின்றன. இந்த நிலையில்தான் மத்திய அரசு புதிய சட்டத்திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. இதன் மூலம் மத்திய வக்ஃபு கவுன்சிலில் உள்ள 22 உறுப்பினர்களில் இஸ்லாமியர் அல்லாத 2 பேரை சேர்க்க வேண்டும். மாநில வக்ஃபு கவுன்சிலில் உள்ள 11 உறுப்பினர்களின் இஸ்லாமியர் அல்லாத 2 பேரை சேர்க்க வேண்டும் என இந்த மசோதாவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வக்ஃபு வாரிய சொத்து விவரங்களை இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்பன உள்ளிட்ட திருத்தங்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. அரசு வக்ஃபு வாரியம் வெளிப்படை தன்மை கொண்டதாக மாறும் என கூறுகிறது. மேலும் மத்திய அரசு வக்ஃபு வாரிய சொத்துக்களை பதிவு செய்வதற்காக உமீத் என்கின்ற இணையத்தை தொடங்கியது. டிசம்பர் 6ஆம் தேதிக்குள் வக்ஃபு சொத்து விவரங்களை மத்திய அரசின் இணையதளத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு கூறியிருந்தது. இதற்கு கால அவகாசம் கேட்டு பல்வேறு அமைப்புகள் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தன. அவை உச்சநீதிமன்றத்தில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது உச்சநீதிமன்றம் கால நீட்டிப்பு செய்ய முடியாது என்று தீர்ப்பளித்துள்ளது. இந்த நிலையில் தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் செயல்பட இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழக வக்ஃபு வாரியத்திற்கு தலைவர் உள்பட 10 பேரை நியமனம் செய்து கடந்த ஆண்டு நவம்பர் 28 தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை உத்தரவு பிறப்பித்தது. இதனை எதிர்த்தும் மத்திய அரசின் ஒருங்கிணைந்த வக்ஃபு மேலாண்மை சட்டத்தை முறையாக பின்பற்றாமல் வாரிய உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டிருப்பதாக கூறி வழக்கறிஞர் சௌகத் அலி முகமது சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி மணீந்திர மோகன் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி ஜி அருள்முருகன் அடங்கிய அமர்வு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் சட்ட விதிகளின்படி வக்ஃபு வாரியத்தில் மொத்தமுள்ள உறுப்பினர்களில் 2 பேர் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருக்க வேண்டும், மாநில பார் கவுன்சிலில் இருந்து ஒரு உறுப்பினர் நியமிக்கப்பட வேண்டும் என விதிகள் பின்பற்றப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டது. இந்த வாதத்தை கேட்ட நீதிபதிகள் தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் செயல்பட இடைக்கால தடை விதித்து உத்தரவிட்டதோடு வழக்கு தொடர்பாக தமிழக அரசு பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஜனவரி 19ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.